வணக்கம், வாழ்க வளமுடன். இருபத்தி ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை நமது வனாலயத்தில் அறுபத்தி ஒன்பதாம் வான்மழை கருத்தரங்கம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கருத்தரங்கில் வேலவன் கலைக்குழுவின் காவடி ஆட்டத்துடன் துவங்கியது.
கருட வாகனம் ஏறும் ராதா ருக்மணியும் கிருஷ்ணனுடன் வருக வருக. முப்பத்திவிங்கையின் மீதினில் விளங்கும் அம்பாளும் மாரியும் அருகிலே வருக வருக. சிங்க வாகனம் ஏறும் சிங்கர நாச்சியும் சனத்திலே வருக வருக. முப்பத்து முக்கோடி தேவர்கள் முனிவர்கள் என் முன்னமே வருக வருக. நாற்பத்து நாயிரம் ரிஷிகள் முனி சித்தர்கள் நடனவன் நாடி வருக வருக. யமதர்மராஜனும் எருமை மேல் ஏறியே என் முன்னே வருக வருக. ஆனை வாகனம் ஏறும் ஐயனார் சாமியும் ஆடியே வருக வருக. இத்துணை பேர்களும் இங்கு வந்திருக்கையில் ஏன் ஆறுமுகம் வரவே இல்லை? எங்கேயோ ஞாபகம், எவ்விடத்து சிந்தையோ, என் மேல் மனஸ்தாபமோ? நாலைந்து வருடமாய் நித்திரை இல்லையே நாதனை பார்க்க வேண்டி. அன்னம் புசிக்கலை, தண்ணீர் குடிக்கலை, நற்சுகம் பெறவே இல்லை. வருகிறார் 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 வர்ணமயில் ஏறியே கந்தன். சங்குநாதங்களும் எங்கேயோ முழங்குதே சண்முகன் வருவதாக. காலினில் தண்டையும் கலகலன தண்டையும் கனகமணி சத்தத்தோடு காவியுடை அணிந்து கவச குண்டலம் அணிந்து காணமயில் ஏறியே கந்தன். இடுமனொரு காவடி இடுமனொரு காவடி காணாத லட்சம் கோடி. கண்டவர்கள் பாடவும் கைகொட்டி ஆடவும் கந்தவேல் நின்றாடவும். கடபாவனத்தை அதம் செய்த ஐயனே கதிர்வேல் எடுத்து நீரும். கடகட நமகிலேறி வள்ளி தெய்வானையுடன் வருகுவாய் பழனி மலை வேல் முருகனே. அடிபடுது அடிபடுது மேளதாளங்களும் ஆறுமுகன் வருகிறார் என்று. இடிபடுது இடிபடுது மத்தளம் பேரிகை யமலோகம் கிடுகிடுக்க. மயில் வருது மயில் வருது மன்னனுடன் வாகனம் மண்டலம் நடுநடுங்க.
ஐயா தம்பி மட்டும்.
வேல் வருது வேல் வருது வீர வெட்டாமணி விண்ணுலகம் நடுநடுங்க. அசேட்டு வீரங்கி அதறியே முழங்குதே அமரலோகம் கிடுகிடுங்க. திருதாரை சங்குரத சத்தமும் பொழியுதே சிவலோகம் நடுநடுங்க. கிளிகளும் பேய்களும் போரென்றோடுது பீரங்கி சத்தம் கேட்டு. வேதாளம் வேதாள பூதமும் ஓடுது வேட்டுநுட ஓசை கேட்டு. சங்குநாதங்களும் எங்கேயோ முழங்குதே சண்முகன் வருவதாக. காலிலே தண்டையும் கலகலன தண்டையும் கனகமணி சத்தத்தோடு. காவியுடை அணிந்து கவச குண்டலம் அணிந்து காணமகில் ஏறியே கந்தன். கடகட நமகிலேறி வள்ளி தெய்வானையுடன் வருகுவாய் என் பழனி மலையப்பனே. வெற்றிவேல் முருகனுக்கே, ஆறுபடை முருகனுக்கே, பாலதண்டாயுதபாணி சுவாமிக்கு. திருச்செந்தூர் நாதனுக்கு.
vanam செயலாளர் திரு ஸ்கைவே சுந்தரராஜ் அவர்கள் தவம் இயற்றினார்.
vanam செயல் தலைவர் திரு.K.பாலசுப்பிரமணியன் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
வான்மழை கருத்தரங்கு அறுபத்தி ஒன்பதாவது கருத்தரங்கு. இந்த அறுபத்தி ஒன்பதாவது கருத்தரங்கு மாதம் ஒரு முறை ஒவ்வொரு மாதமும் கடைசி வெள்ளிக்கிழமை தவறாமல் நடந்து கொண்டிருக்கின்றது. மனிதன் வாழ வேண்டுமானால் நிச்சயமாக இந்த மண் நலமாக இருக்க வேண்டும். மண்ணிலே நீர் ஓட்டம் வேண்டும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இந்த இரண்டும் இருந்தால் மட்டும் போராது, நல்ல காற்றும் வேண்டும். இவை மூன்றும் இருந்தால் மட்டுமே இந்த பூமி தாயிலே எதையும் விளைவிக்க முடியும். பூமியை தாய் என்று ஏன் சொன்னார்கள்? பூமி மட்டுமே விளைவிக்கக்கூடிய சக்தியை பெற்றுள்ளது. வேறு எந்த ஒரு பொருளும் விளைவிக்கக்கூடிய சக்தி கிடையாது. எப்படி நமது தாய்மார்கள் எல்லாம் வருங்கால சந்ததிகளை உருவாக்குவதற்கு இறையருள் பெற்றிருக்கிறார்களோ, அதே மாதிரிதான் பூமியும் தன்னை சார்ந்த மக்களுக்கு உணவு கொடுப்பதற்காக அந்த தாய்மை தன்மையை பெற்றிருக்கிறது என்றால் மிகையாகாது. அந்த தாயினுடைய உடம்பை நாம் எவ்வளவு தூரம் கோரப்படுத்துகிறோம் என்பதை நான் சொல்ல வேண்டியது அவசியம் கிடையாது. எவ்வளவு தூரம் காயப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு காயப்படுத்தி கொண்டே இருக்கிறோம். அந்த தாயும் முனகிக் கொண்டே இருக்கிறாள். அதை பற்றி கவலைப்படாமல் இந்த மனித இனம் சென்று கொண்டே இருக்கின்றது. சில பேரை தவிர நம்ம மாதிரி அதை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று ஒரு படை தான் இந்த பசுமை படை. இந்த பச்சை சட்டைக்காரர்களுக்கெல்லாம் வாழ்க்கையிலே எஞ்சிய நாட்களுக்கு என்ன வேலை என்று கேட்டீர்களானால், இந்த பசுமை தாயை இந்த பசுமை போர்வையால் நாம் மூட வேண்டும். எங்கும் தாய் பசுமை இல்லாமல் இருக்கக்கூடாது என்பதை ஒரே காரணமாக வைத்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் உடம்பு இருக்கிறது. அந்த உடம்பிலே காயம் ஏற்பட்டு விட்டால் உடனடியாக டாக்டர்கிட்ட ஓடுகிறோம், அந்த காயத்தை சரி பண்ணுகிறோம், எல்லா வேலையும் நடக்குது. அதில் இருக்கின்ற ரத்தம் கெட்டு போனால் என்ன செய்வது? ஒன்றுமே செய்ய முடியாது. டாக்டர்கிட்ட போனால் ரத்தம் கெட்டு போச்சுன்னு சொல்லிடுறாங்க. அளவுக்கு அதிகமாக அதை நாம் எந்த விதத்திலும் சரியாக கவனிக்காவிட்டால் அதே மாதிரி தான். அதே மாதிரி பூமிக்கு ரத்தம் எது? நீரோட்டம் தான். பூமியிலும் அந்த நீரோட்டம் சரியாக இல்லாமல் எங்கு பார்த்தாலும் சாக்கடையாகவும் கழிவு நீராகவும் அந்த பூமிக்குள்ளே விட்டுக்கொண்டே இருந்தால் அந்த பூமி என்ன ஆகும்? பூமி மலடாகி எந்த விதத்துக்கும் உபயோகமாக இல்லாமல் போகின்றது என்பதை நொய்யல் நதி கரையோரம் திருப்பூரிலிருந்து kangayam வரைக்கும் நான் நடைப்பயணமாக போனவன். இரண்டு பக்கமும் இருக்கின்ற அந்த தோப்புகளிலெல்லாம் ஒரு காலத்திலே தோப்பாக இருந்தது, இன்று வெற்று நிலமாக இருக்கிறது. அதுதான் உண்மை. காரணம் திருப்பூரினுடைய சாயக்கழிவுகள். அங்கிருக்கின்ற மிகப்பெரிய நிலச்சுவான்தார்கள் ஐம்பது ஏக்கர் நூறு ஏக்கர் வைத்திருப்பவர்கள் கூட இப்பொழுது விவசாயத்தை விட்டு இறுதியாக சிப்காட்டிலே பெருந்துறையிலே போய் வாட்ச்மேன் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அம்மா என்ன பண்றாங்கன்னா அங்கே ஏதாவது கூட்டுற வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. மகன் என்ன பண்றான்னா என்ன கல்யாணம் ஆகல, பொண்ணு யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்கிறாங்க. காரணம் கழிவு நீர். இந்த கழிவு நீர் ஒரு பக்கம் சிலருக்கு வருமானத்தை கொடுத்தாலும் கூட பல்லாயிரக்கணக்கான விவசாயிகளுக்கு இன்று வாழ்வாதாரத்தையே கெடுத்து கொண்டிருப்பதை கண்ணார நான் பார்த்தவன். அதை ஆராய்ந்து மிகப்பெரிய ஒரு அறிக்கையை நான் வெளியிட்டுள்ளேன். இந்த காயங்களை எல்லாம் பார்த்து பார்த்துதான் இறுதியாக எப்படியாவது இந்த பூமி தாயை நாம் காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்திலே வருங்கால சந்ததிகள் நலமாக இருக்க வேண்டுமானால் ஒரே ஒரு வழி மட்டும்தான், மரத்தை வைக்க வேண்டும். மரம் வைத்தால் மட்டுமே மழை பொழிவு வரும். மரம் இருந்தால் மட்டுமே பொழியும் நீர் வேரோடு சென்று இந்த பூமி தாயினுக்கு உள்ளே போகும். அந்த மண்ணும் மழை நீரும் இருந்தால்தான் அந்த மண் நன்றாக பக்குவப்படும், அதில் சக்தியான மண்ணாக இருக்கும். அப்பொழுதுதான் அங்கே பல்லுயிர் பெருக்கங்கள் ஏற்படுகின்றது. அந்த பல்லுயிர் பெருக்கங்கள், பட்டாம்பூச்சிகள், தேனீக்கள் எப்பொழுது அதிகமாக அதிகமாக வருகிறதோ நிச்சயமாக அந்த பகுதியிலே சுற்றுப்புற சூழ்நிலை மாறி ஒரு மிகப்பெரிய வருங்கால சந்ததியை காப்பக்கூடிய ஒரு காப்பீடாக அது மாறுகிறது. ஆகவே வருங்கால சந்ததிகளுக்கு தேவை நீங்கள் சேர்த்து வைக்கின்ற பொருள் அல்ல, நீங்கள் கட்டி வைத்திருக்கிற பங்களாக்களோ வீடுகளோ அல்ல, அல்லது வங்கியிலே இருக்கின்ற பணமோ கிடையாது. நல்ல நீரும் நல்ல காற்றும் மலடில்லாத அந்த நிலமும் நாம் விட்டு வைத்து விட்டால் எதிர்கால சந்ததிகள் அவர்களாகவே முன்னேறி விடுவார்கள். நாம் எதுவும் சேர்த்து வைக்க வேண்டியதில்லை என்று கூறி வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இறுதி வேண்டுகோளாக, மரம் நடுங்கள், தினமும் ஒரு மரம் நடுங்கள், தப்பில்லை. அல்லது நீங்கள் மாசத்துக்கு ஒரு மரம் நடுங்கள், அதுவும் முடியலைன்னா உங்கள் பிறந்த நாளுக்கு மரம் நடுங்க, கல்யாண நாளுக்கு மரம் நடுங்க, உங்கள் கம்பெனி நிறுவனம் ஆரம்பித்த நாளில் மரம் நடுங்க, ஏதோ ஒரு விதத்தில் மரத்தை நட்டுக்கிட்டே இருங்க, மற்றவங்களையும் நட சொல்லுங்கள் என்று கூறி என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Jaycees நிறுவனத் தலைவர் ரொட்டீன் ஜி டி கோபாலகிருஷ்ணன் அவர்கள் தலைமையுரையாற்றினார்.
ஒரு புதுமையான அனுபவம். நான் எது எதிர்பார்க்கல. இந்த அமைப்பை பற்றி அவர் ஆனந்த் வந்து சொல்லியிருக்கார். பட் இதோடைய முழுமையான செயல்பாடு எனக்கு தெ- தெரியல. இங்கே வர்ற வரைக்கும் இதனுடைய அமைப்பினுடைய செயல்பாடுகள் என்ன, அதனுடைய கொள்கைகள் என்ன, எந்த வகையில் ஒரு பிரமிப்பூட்டக்கூடிய ஒரு அஹ், நிகழ்ச்சி, ஒரு இடமாக இருக்கிறது.
மண்ணுலகில் ஒரு பூ உலகம் என்று சொல்லாமல் அந்த மாதிரி இந்த பூலோகத்திலே இப்படி ஒரு இடம் இருக்குதா அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய இடம். உங்களெல்லாம் எவ்வளோ ஒரு ஒரு டிவோட்டடாக இந்த அமைப்பில் இருக்கீங்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது எல்லா ஊருக்கும் பரவ வேண்டும், பல்லடத்தில் மட்டும் இல்லாமல் எல்லா ஊருக்கும் பரவ வேண்டும். இந்த இயக்கம் வளர வேண்டும். இந்த மரம் நடுவது என்று எவ்வளோ முக்கியம். மரம் நடுவதனால் தான் மழை வரும். மழை நீரை சேகரிக்க வேண்டும். அதன் மூலம் நாடு வளமடைய வேண்டும் என்ற ஒரு கொள்கை. எவ்வளோ நம்ம வந்து எல்லாம் ஸ்பாயில் பண்ணிகிட்ருக்கோங்கிறது இப்போ சென்னையில் இருந்த மழைகள் எல்லாம் உங்களுக்கு எவ்வளோ பாதிப்பு ஏற்பட்டது, எத்தனை ஏரிகள் எல்லாம் காணாமல் போயிருக்கு. அதனுடைய பலனைத்தான் நம்ம இப்போ அனுபவித்து கொண்டிருக்கின்றோம். இஸ்ரேலிருந்து ஒரு கன்சல்டன்ட் வந்திருந்தாங்க, நாச்சிமுத்து பாலிடெக்னிக். அவர் என்னை மகாலிங்கம் காலேஜில் வந்து அவங்க ஒரு சின்ன ஒரு கலந்துரையாடல். அவங்க சொன்ன கருத்து நமக்கு ரொம்ப பெருமைப்பூட்டக்கூடிய கருத்து. எங்களுக்கு அவங்க சொன்னது, ஒரு பக்கம் கடல், மற்ற மூணு பக்கம் எதிரிகள், நடுவில் எங்களுக்கு பூமியே இல்லை, வெறும் மணல் பரப்பு. இதில் நாங்கள் வந்து எங்களுடைய ஒரே மூலதனம் மூளை ஒன்று தான். அந்த மூளையை பயன்படுத்தி இந்த சயின்டிஃபிக் மெத்தடில் எப்படி விவசாயத்தை இங்கே நாங்கள் தண்ணீரை, கடல் நீரை வந்து சுத்திகரித்து எப்படி விவசாயத்தை இங்கே நடத்தி காய்கறிகள் எல்லாம் பயிரிட்டு மற்ற யூரோப்பியன் கண்ட்ரிக்கெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க.
செயற்பாட்டாளராக கலந்து கொண்ட மண்ணும் மரமும் இயக்கத்தின் அமைப்பாளர் திரு.K.ராஜீவ் அவர்கள் பனை மரத்தின் அவசியம் குறித்து சிறப்புரையாற்றினார்.
பெரியோர்கள், சான்றோர்கள், தாய்மார்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த vanam இந்தியா ஃபவுண்டேஷன் இந்த இடத்த வந்து பார்த்ததையும் எனக்கு ரொம்ப பிரமிப்பாக போச்சு. நம்ம பண்ணுறதெல்லாம் ஒரு சிறு துளி கூட கிடையாது. அங்கே மண்ணும் மரமும் இயக்கத்தில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் அப்படி பண்ணிகிட்ருக்கோம். இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது, கண்ணு கெட்டின வரைக்கும் எல்லாமே பசுமையாக இருக்கிறத பார்த்துட்டேவே மதியம் வந்ததிலிருந்து எனக்கு ரொம்ப அப்படியே சந்தோஷமாக போச்சு. நான்கு வருடத்திற்கு முன்பு மண்ணும் மரமும் இயக்கம் அப்படின்ட்டு ஒரு இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணோம். இது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதின பதினாலுலையே திருச்சி பாலாஜி நகரில் எங்களுடைய வீட்டுக்கு பின்னாடி மரம் நட ஆரம்பித்தோம். அந்த மரம் வந்து நல்லா வளர ஆரம்பிச்சது. நான் நட நட்டு ஒரு வருஷம் நல்லா பாதுகாப்பாக பண்ணேன். நல்லா வளரதை பார்த்துட்டு அங்கே பாலாஜி நகர் மக்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, இன்னும் கொஞ்சம் நம்ம நகர் ஃபுல்லாக வைக்கலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த ஸ்டார்ட் பண்ணி நாங்கள் வச்சது பாலாஜி நகரில் இன்றைக்கி வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு மரத்துக்கு மேலே வச்சோம். பட்டு பைப் லைனு, கேபிளு அந்த மாதிரி வேரியஸ் ரீசன்ஸ்னால நிறைய மரத்தை கட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி ஒரு ஐநூறு மரம் எங்கள் நகரில் வந்து இருபத்தி ஆறு கிராஸ் இருக்குது. ஒவ்வொரு கிரா ஃபஸ்ட்டு கிராஸ்லேருந்து இருபத்தி ஆறு கிராஸ் வரைக்கும் எந்த வெயில் உச்சி வெயில் நேரத்துலையும் வெயில் படாமல் நடந்து போகலாம். நாங்கள் அந்த மண்ணு மரம் இயக்கம் அந்த மாதிரி ஆரம்பித்து நல்லது பண்ணது அவ்வளோ அருமையாக இருக்குது. ஒரு அணில் வந்து ஒரு ஏழாயிரத்திலிருந்து எட்டாயிரம் விதைகள். அது என்ன பண்ணும், நம்ம சாப்பிடணும், மழை காலத்தில் சாப்பிடணும் அப்படின்னு நிறைய விதையெல்லாம் எடுத்து பண்ணி எடுத்துக்கொண்டு போய் அங்கங்கே மண்ணுக்குள்ளே வச்சிருமா, இல்லாட்டி வேற எங்காவது மறைச்சி வச்சிருமா. மறைச்சி வச்சுட்டு அதுக்கு மறந்து போயிடும், மறுபடியும் அதை எடுக்க தெரியாது. அது வந்து அப்படியே மழை காலத்தில் முளைச்சி வந்து மரமாகும். அந்த மாதிரி அது வந்து இயற்கைக்கு உதவுது. அதே மாதிரி காக்காய், ஒரு காக்காயை வந்து அதனுடைய வாழ்நாளில் பதிமூணாயிரம் மரங்களை வளர்க்கு மரங்களை வளர்க்குது. இப்போ காட்டிலெல்லாம் யா யானையெல்லாம் நிறைய பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு வருஷத்தில் வந்து முப்பத்தஞ்சு லட்சம் மரக்கன்றுகளை யா ஒரு யானை உற்பத்தி பண்ணுது. அதனால தான் வந்து யானையினுடைய அழிவு வந்து நம்மளுடைய வன வனத்தினுடைய பரப்பளவு குறையறதுக்கு காரணமாக காரணமாக இருக்குது. அதனுடைய நம்மளுடைய இயற்கை சூழலை வந்து நாம் வந்து பாதுகாக்கணும் அப்படின்னா நிறைய மரம் நிறைய மரம் வளர்க்கணும்.
தேனீ ஆராய்ச்சியாளர் திரு ஏ விவேகானந்தன் அவர்கள் தேனீக்களின் முக்கியத்துவம் மற்றும் தேன் பொருளாதாரம் குறித்து அனுபவ உரையாற்றினார்.
எந்த ஒரு தேனீக்குமே ஒரு பழக்கம் பார்த்துங்க. ஏன்னா இது மலந்தேன்லேருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு ஃபஸ்ட் எய்டு சொல்கிறேன். நம்மளை வந்து மலந்தேன் கொத்துது, எந்த ஒரு நபரையுமே இடுப்புக்கு மேலே தான் கொத்தும், கீழே கொத்தாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தரையில் படுத்துட்டிங்கன்னா உங்களை அதனால கொத்த முடியாது, ஈஸியாக ஏமாற்றலாம். நம்ம ஓடுறோம், இல்லாட்டி வந்து கையில் இப்படி இப்படின்னு அடிக்கிறோம்,
இல்லை, தண்ணிக்குள்ளே போனாலும் விடாதுன்னு சொல்கிறாங்களுங்க.
சரிங்க,
இப்போ தரையில் நெடுஞ்சான் கிடையா படுத்துட்டோம்னா நம்மளை அது கடிக்காதா?
கடிக்காதுங்க.
சரி.
என்ன காரணம் கேட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த தேனி வந்து உங்கள் மேலே வந்து ஊர்ந்து வந்து கொத்த முடியாது. ஸ்பீடாக வந்து அதோட ஸ்டிங்கை உங்களோட உடம்புல அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து உங்கள் மேலே மோதுச்சுன்னா தான் அதோட ஸ்டிங்கை வந்து உங்களோட உங்களோட ஸ்கின்ல அப்ளை பண்ண முடியும். சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து நின்றுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பீடில் வந்து அடிக்கக்கூடிய ஏரியா பார்த்தீங்கன்னா நம்மளோட இடுப்புக்கு மேலே தான் அடிக்க முடியும். தரையில் படுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதனால் அவ்வளோ ஸ்பீடாக வந்து ஃபோர்ஸாக அடிக்க முடியாது. ஏன் கொத்துதுன்னு வாக்க அது அடுத்த கேள்வி பார்த்துக்குங்க. நம்ம மேக்சிமம் வந்து அதை பார்த்தையுமே பயந்துடுறோம். அப்படியே சொன்ன மாதிரி தான் அந்த பிபி அந்த ஸ்கீட்டை வந்து கொத்துதுங்க. அதிலிருந்து வந்து அது மெசேஜ் பாஸ் பண்ணிடுது, நான் இங்கே ஒருத்தர் சிக்கிட்டார் வாங்கடான்றது. அது இந்த கடந்தெல்லாம் வந்து அது மாதிரி தான் கொத்துது நம்மளைய. அதை நீங்கள் நேச்சுராக வந்து விட்டுட்டிங்கன்னா அது ஒன்றுமே பண்ணாது. அந்த இடத்துலையே சரி அது இருந்துட்டு போகுதுன்னு சொல்லிட்டு விட்டா பண்ணாது. நம்ம நீங்கள் ஒவ்வொரு மரமாக இருக்கட்டும், தேனியாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், நீங்கள் ஒரு நல்ல வைப்ரேஷனில் போய் அதுக்கிட்ட நின்று ஒரு ப்ரே பண்ணிட்டு வந்தீங்கனாலே அது நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் தேனியும். இப்போ நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா பெட்டி வச்சுருப்போம். நான் பெட்டியவே பார்க்க மாட்டேன். எறும்பு மரு எறும்பு மட்டும் இறக்கலாம் பார்த்துக்குவேன். சரி நீ இருக்கியா, உனக்கு ஏதாவது சாப்பாடு கிடைக்குது நல்லா இருன்ட்டு வந்துடுவேன். அது வாட்டுக்கு சாப்பாட்டுக்கே இல்லாட்டி இல்லாட்டி அது ரொம்ப கஷ்டப்பட்டுனாலும் அது அந்த இடத்துல வாழும். அதாவது வந்து அதையும் நம்ம அந்த இடத்துல வாழ்த்தணும்.
நம்மளோட எண்ணங்களும் நல்லா இருக்கணும். அப்போ தான் வந்து கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் ஒரு இயற்கை ஆர்வலர் தான் சொல்லியிருந்தார், மரமும் பேசும், மரமும் மனிதனோட செயல்பாடை புரியும் அப்படின்னு சொல்லிட்டு. இயற்கை ஆர்வலர் யாருன்னு தெரியல, ஆனால் ஒருத்தர் சொல்லியிருந்தார். அதை நான் படிச்சிருக்கேன், எனக்கு அது சரியாக யாருன்னு சொல்ல தெரியல. அதே மாதிரி தான் தேனீ மட்டும் இல்லைங்க, எல்லா உயிரினங்களுமே அந்த ஒரு இதில் இருக்குது.
இயற்கை விவசாயி மல்லேகவுண்டம்பாளையம் திரு ராஜேந்திரன் அவர்கள், சாமளாபுரம் திரு எஸ் ராமசாமி அவர்கள், சூலூர் தண்ணீர் பந்தல் திரு ஆர் நித்யானந்தன் அவர்கள் ஆகியோருக்கு வனம் அமைப்பின் நம்மாழ்வார் விருது வழங்கி ராம்ராஜ் காட்டன் நிறுவனம் சார்பில் பரிசு கூப்பன் மற்றும் மீன் அமிலம் இயற்கை உரம் பரிசாக வழங்கி சிறப்பிக்கப்பட்டார். கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களுக்கு பல்லடம் ராம் நெய் நிறுவனம் சார்பில் அதிர்ஷ்டசாலிகளுக்கு நெய் பாட்டில் மற்றும் தங்கலட்சுமி ஜுவல்லரி சார்பில் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து பரிசு கூப்பன் வழங்கப்பட்டன. வனம் பொருளாளர் திரு ஆர் விஸ்வநாதன் அவர்கள் நன்றியுரை வழங்கினார். ஆன்மீகம் மற்றும் இலக்கிய உன்துறை இயக்குனர் திரு வே அனந்தகிருஷ்ணன் அவர்கள் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். வனம் இணைச் செயலாளர் திரு கே எம் ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வனம் ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.